Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த் யூனிட்குரிய ஒன் வேர்ட்ஸ்க்குரிய ஆன்சர் கீ வந்து செக் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் கூட்டுறவு சங்கங்கள். தொழில் கூட்டுறவு சங்கங்களுக்குரிய ஒன் வேர்ட்ஸ் வந்து வாங்க படிக்கலாம். படித்த வேலையற்ற இளைஞர்கள் நாட்டுக்கு பயன்படும் வகையில் அவர்களை தன் வேலையில் ஈடுபடுத்த கீழ்கண்டவற்றுள் எந்த திட்டம் முக்கியமானது? படித்த வேலையற்ற இளைஞர்கள் நாட்டுக்கு பயன்படும் வகையில் அவர்களை தன் வேலையில் ஈடுபடுத்த கீழ்கண்டவற்றுள் எந்த திட்டம் முக்கியமானது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறு தொழில் வளர்ச்சி திட்டம். ஆப்ஷன் ஏ சிறு தொழில் வளர்ச்சி திட்டம். கீழ்கண்டவற்றுள் கிராம தொழில்கள் எவை என்பதை கதர் கிராம தொழில் ஆணைக்குழு கூறுகிறது. கீழ்கண்டவற்றுள் கிராம தொழில்கள் எவை என்பதை கதர் கிராம தொழில் ஆணைக்குழு கூறுகிறது. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது பனைவெல்லம், தானியம், பருப்பு வகைகள், கூடை முடைதல், சோப்பு, இது எல்லாமே தான், அனைத்தும் சரி. கிராம தொழில் வளர்ச்சிக்காக தொழில் கூட்டுறவு சங்கங்களை துவக்கும் பொறுப்பும் கண்காணிக்கும் கடமையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை கீழ்கண்டவற்றுள் யாருடைய பொறுப்பில் உள்ளது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதிவாளர். யாருடைய பொறுப்பில் இருக்குன்னா பதிவாளர். எந்த ஆண்டிலிருந்து தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களை ஆட்சி செய்யும் பொறுப்பை எடுத்துக்கொண்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களை ஆட்சி செய்யும் பொறுப்பை எடுத்துக்கொண்டது. கைத்தொழில் தெரிந்த கைவினைஞர்களின் வாழ்வு வளம் பெற அவர்களை கூட்டுறவு இயக்கத்தோடு இணைக்க வேண்டிய அவச அவசியத்தை வலியுறுத்திய குழு எது? கைத்தொழில் தெரிந்த கைவினைஞர்களின் வாழ்வு வளம் பெற அவர்களை கூட்டுறவு இயக்கத்தோடு இணைக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்திய குழு எது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதாவது இந்திய தொழில் ஆணைக்குழு நைன்டீன் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன், வேளாண்மை ஆணைக்குழு நைன்டீன் டுவெண்ட்டி எயிட், இரண்டும் சரி. கிராம தொழில் வளர்ச்சிக்கு கூட்டுறவே சிறந்த இயக்கம் என்றும் அரசின் தொழில் கூட்டுறவு வளர்ச்சிக்கும் நிதி தொழில்நுட்ப உதவிகள் அனைத்தும் கணிசமாக வழங்க வேண்டும் எனவும் ஒரு முகமாக கருத்தை தெரிவித்த குழு எவை? சிக்ஸ்த்துக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது குடிசை தொழில் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, கூட்டுறவு ஆய்வுக்குழு சென்னை நைன்டீன் தேர்ட்டி நைன், கூட்டுறவு திட்டக்குழு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ், அனைத்தும் சரி. கூட்டுறவு முறையில் குடிசை தொழிலை வளர்க்கும் பொறுப்பு மாநில அரசின் பொறுப்பு என்று கீழ்கண்டவற்றுள் எந்த அமைப்பில் வரையறுத்து கூறப்பட்டுள்ளது? கூட்டுறவு முறையில் குடிசை தொழிலை வளர்க்கும் பொறுப்பு மாநில அரசின் பொறுப்பு என்று கீழ்கண்டவற்றுள் எந்த அமைப்பில் வரையறுத்து கூறப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ இந்திய அரசியலமைப்பு. ஆப்ஷன் ஏ இந்திய அரசியலமைப்பு. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க.
கிராம கதர் தொழில் வளர்ச்சியில் முழு ஈடுபாடு கொள்ள தனி அமைப்புகள் வேண்டும் என உணர்ந்த இந்திய அரசு அகில இந்திய கதர் கிராம தொழில் வாரியம் ஒன்றை ஏற்படுத்தியது. மாநில அரசும் இதை உணர்ந்து மாநில அளவில் கதர் ஒரு கதர் கிராம தொழில் வாரியம் அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம் ஒன்றை இந்திய அரசு நிறைவேற்றியது. அனைத்தும் சரிதான். அதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அகில இந்திய கிராம அகில இந்திய கதர் கிராம தொழில் வாரியம் என்பதை மாற்றி அமைக்கப்பட்டு சட்டமுறை அந்தஸ்துடன் கதர் கைத்தொழில் ஆணைக்குழு எந்த சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம். கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம். தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? Option A nineteen fifty nine ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் எந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது? தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் எந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது? ஆப்ஷன் பி நைன்டீன் சிக்ஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. தொழில் கூட்டுறவு சங்கங்களின் பொறுப்பு என்பது தொழில் கூட்டுறவு சங்கங்களின் பொறுப்பு என்பது ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. தொழில் கூட்டுறவு சங்கங்கள் தொழிலாளர்கள் பங்குத்தொகை செலுத்தும் வகையில் தொழில் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மாநில கதர் கிராம தொழில் வாரியம் எந்த வகையான கடனை வழங்குகின்றது? ஆப்ஷன் பி மத்திய கால கடன். தேர்ட்டீனுக்குரிய ஆன்சர் பி ஆப்ஷன் பி மத்திய கால கடன். கீழ்கண்டவற்றுள் யாருடைய நன்மைக்காக பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டன? கீழ்கண்டவற்றுள் யாருடைய நன்மைக்காக பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டன? ஆப்ஷன் சி இரண்டும் சரி. வேலையிறந்த மரமேறிகள், மது அருந்துவோர் நல்வாழ்வுக்கு. ஸோ இரண்டும் சரி. விவசாய தொழில் மற்றும் நெசவு தொழில் இந்த இரண்டு தொழில்களுக்கும் அடுத்தபடியாக வளர்ச்சியடைந்த மிக முக்கியமான தொழில் விவசாய தொழில், நெசவு தொழில். இந்த இரண்டு தொழில்களுக்கு அடுத்தபடியாக வளர்ச்சி அடைந்த மிக முக்கியமான தொழில் ஆப்ஷன் ஏ பனை வெல்ல தொழில். பனை வெல்ல கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்க சங்கம் தன்னுடைய நிகர லாபத்தில் எத்தனை சதவீதத்தை ஒதுக்க வேண்டும்? பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்க சங்கம் தன்னுடைய நிகர லாபத்தில் எத்தனை சதவீதத்தை ஒதுக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ பத்து பத்து சதவிகிதத்தை ஒதுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டத்தில் பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்களின் இணையம் துவங்கப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களில் பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்களின் இணையம் துவங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ ஆறு. தமிழ்நாட்டில் கூட்டுறவு பனைவெல்ல இணையம் மாநில அளவில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் மாநில அளவில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு.
தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் கீழ்கண்டவற்றுள் எந்த வகையான செய்தி மலரை வெளியிடுகிறது? தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் கீழ்கண்டவற்றுள் எந்த வகையான செய்தி மலரை வழி வெளியிடுகிறது? ஆப்ஷன் ஏ பண்ணை செல்வம். ஆப்ஷன் ஏ பண்ணை செல்வம். பனை தொழிலுக்கு தேவையான நிதியை கீழ்கண்டவற்றுள் எந்த ஆணைக்குழு அளிக்கிறது? பனை தொழிலுக்கு தேவையான நிதியை கீழ்கண்டவற்றுள் எந்த ஆணைக்குழு அளிக்கிறது? ஆப்ஷன் ஏ கதர் கிராம தொழில் ஆணைக்குழு பம் பம்பாய். ஆப்ஷன் ஏ கதர் கிராம தொழில் ஆணைக்குழு பம்பாய். பல்வேறு வகையான கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்கள் எவை என்று தேர்வு செய்க. கிராம எண்ணெய் தொழில், பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்கள், மண்பாண்ட தொழில் கூட்டுறவு சங்கங்கள், தேனீ வளர்க்கும் கூட்டுறவு சங்கங்கள். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தோல் பதனிடும் தொழிலாளர்களுக்கு தோல் பொருள் செய்யும் தொழிலாளர்களுக்கும் தொடர்ந்து வேலை கொடுக்கவும் உரிய ஊதியம் கிடைக்கவும் கீழ்கண்டவற்றுள் எந்த வகையான சங்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ கிராம தோல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள். ஆப்ஷன் ஏ கிராம தோல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள். தமிழ்நாட்டில் உய உப்பு தொழில் பரவலாக எந்த மாவட்டத்தில் நடந்து வருகிறது? தமிழ்நாட்டில் உப்பு தொழில் பரவலாக எந்த மாவட்டத்தில் நடந்து வருகிறது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், செங்கல்பட்டு, கடலூர். அனைத்தும் சரி. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் சிறு தேயிலை தோட்டக்காரர்களின் துன்பம் போக கூட்டுறவு சங்கங்கள் துவங்கப்பட்டன? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் சிறு தேயிலை தோட்டக்காரர்களின் துன்பம் போக கூட்டுறவு சங்கங்கள் தொடங்கப்பட்டன? Option A Nilgiri. Option A Nilgiri. தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இன இணையத்தின் எல்லை என்பது? தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் எல்லை என்பது இந்தியா முழுவதும். இந்தியா முழுவதும். தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம். தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் ஏ மூன்று ஆண்டுகள். ஆப்ஷன் ஏ மூன்று ஆண்டுகள். இந்திய மருத்துவர்கள் கூட்டுறவு மருந்து செய் நிலையம் மற்றும் பண்டகச்சாலை பொறுப்பு என்பது, அதாவது ஐஎம்பிசிஓபிஎஸ் என்பது ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. ஐஎம்பிசிஓபிஎஸ் என்பதை பற்றி சரியானதை தேர்வு செய்க. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பின் மூலம் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி போன்ற மருந்துகளையும் தயாரித்து சங்க உறுப்பினர்களுக்கும் நோயாளிகளுக்கும் அரசு மருத்துவமனைகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்படுகிறது. இந்திய முறை மருந்துகள் பொதுவாக மருந்தே உணவு, உணவே மருந்து என்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி என்பது. ஓகேங்களா?
ஐஎம்பிசிஓபிஎஸ் அமைப்பின் நிர்வாகத்தின் தமிழ்நாடு, ஆந்திரம், கர்நாடகம், கேரளா மாநிலங்கள் என்ற தொகுதியின் அடிப்படையில் மொத்தமாக எத்தனை நிர்வாகஸ்தர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ பதினான்கு. ஆப்ஷன் ஏ பதினான்கு. ஐஎம்பிசிஓபிஎஸ் அமைப்பிற்கு சொந்தமாக எத்தனை கிளைகள் உள்ளது? ஐஎம்பிசிஓபிஎஸ் அமைப்பிற்கு சொந்தமாக மொத்தம் எத்தனை கிளை இருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஃபோர்டீன். ஓகேங்களா, பதினான்கு கிளைகள். ஐஎம்பிசிஓபிஎஸ் இதன் விவகார எல்லை. ஐஎம்பிசிஓபிஎஸ் இதோட விவகார எல்லை வந்து இந்தியா முழுவதும். ஓகேங்களா, இந்தியா முழுவதும். ஓகே, நம்ம ஃபிஃப்த் யூனிட் வந்து ஃபுல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டோம். சிக்ஸ்த் யூனிட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கூட் அதாவது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குரிய study material, test batch, online classes எல்லாமே வந்து நம்ம அகாடமியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமிலேருந்து ஸ்டடி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த கிளாஸ்க்குரிய பிடிஎஃப் வந்து ஆன்லைன் ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, இந்த பிடிஎஃப்பை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஸ்டடி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு. ஸோ இதுக்குரிய டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்களும் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.